ஆனா நாட்கள் கடந்தும் அது வளர முடியல. மண்ணு கடினமா இருந்துச்சு, மழையும் குறைவாக இருந்துச்சு மற்றும் கதிரவனோட ஒளியோ தொலை தூரத்துல இருந்துச்சு. ஒரு நாள் அந்த விதைக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் நந்தினி. எப்போதும் போல ஒரு அருமையான கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஒரு பெரிய காட்டுல ஒரு சின்ன விதை மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடந்தது. ஒரு வலுவான மரமா வளரணும் அப்படின்றது தான் அந்த விதையோட கனவா இருந்தது. ஆனா நாட்கள் கடந்தும் அது வளரவே முடியல. மண்ணு கடினமா இருந்தது, மழையும் குறைவா இருந்துச்சு, கதிரவனோட ஒளியும் தொலை தூரத்துல இருந்துச்சு. ஒரு நாள் அந்த விதைக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் முயற்சி செய்யறத மட்டும் நிறுத்தாதே. விதையோட மனசின் குரல் ஆழமா இருந்துச்சு. இந்த வார்த்தைகளால ஈர்க்கப்பட்டு மண்ணை தள்ளி முளைக்க தொடங்குச்சு. புயல்கள் அடிச்சுது, காற்று அதனுடைய மெல்லிய கிளைகளை அசைச்சுது. ஆனா அந்த விதை விடாம பிடிச்சுக்குச்சு. காலப்போக்குல அது ஒரு சிறிய தாவரமா மாறுச்சு. கொஞ்ச காலம் கழிச்சு ஒரு பெரிய வலுவான மரமா வளர்ந்து நின்னுச்சு. மத்தவங்களுக்கு நிழலும் பழங்களும் கொடுக்க தொடங்குச்சு. அப்போ அந்த சிறிய விதை என்ன உணர்ந்ததுன்னா, சவால்கள் நம்மை வலுவாக்குகின்றன, தொடர்ந்த முயற்சி ஒன்றே கனவுகளை நனவாக்கும்.
நாம எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். அந்த கனவை அடைய பல முயற்சிகளை நாம எடுக்கிறோம். ஒரு சிலருக்கு எளிதிலேயே வெற்றி கிடைச்சிருது. ஆனா ஒரு சிலர் சிரமமான நிறைய பாதைகளை கடக்க வேண்டியது இருக்கும். நாம கடக்கிற பாதை எவ்வளவு சிரமமானதாக இருந்தாலும் சரி, திடமான மனசோட விடாமுயற்சியோட செயல்பட்டால் கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கதையோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நந்தினி.